ஆறுமுகநேரி பகுதியில் குதிரை குளம், சித்தி விநாயகர் ஆலயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குதிரை குளத்தில் பாருங்கள். இந்த கரைக்கட்டு குளத்துடைய அந்த கரை பகுதி வந்து இது பண்ணுறாங்க. சுற்றி வந்து பார்க் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அப்படியே மேலே கல்லுகள்லாம் போடாமல் அப்படியே பொடி ஜல்லியை விரித்து அப்படியே போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே அப்படியே பார்க்குகள் போடுறதுக்கு இது எப்படி நிற்கும்? கீழே களிமண் போடு மண், அதுவும் கீழே கீழே வந்து போடு மண், அதுக்கு மேலே இப்படி சும்மா சரளை விரிச்சாச்சு. சரளை விரித்து இதுக்கு மேலே அப்படியே கல்லை அடுக்கி விட்டுக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் அந்த பகுதி அந்த ப பக்கம் அடுக்கியிருக்காங்க. நேரடியாக நம்ம பார்க்கலாம். எல்லாம் போடு மண் அப்படியே அடுக்கியாச்சு. இந்த இது எப்படி நிற்கும்? முதல்ல இது வந்து போடு மண் சுற்றி இந்த குளத்தை சுற்றி இப்படி தான் இருக்குது. ஒரே மழையில் கரைஞ்சி போயிடும். ஒரே மழையில் கரைஞ்சி போயிடும். இந்த இந்த கரைக்கட்டு எல்லாமே அப்படியே திரும்பியும் தண்ணியில் கரைஞ்சி போயிடும் மொத்தமாக. இப்போ மேலே இப்படி மண்ணை எடுத்து விட்டுருக்காங்கல்ல, இது இந்த இனிமேல் இதுக்கு மேலே போடக்கூடிய இந்த பார்க்குகள் ரோடும் அந்த மண்ணும் அப்படி கரைஞ்சி இந்த குளத்தை அப்படி முக்கும். இதான் நடக்க போகுது பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொம்பது லட்சம்னு சொல்கிறாங்க மதிப்பு, திட்ட மதிப்பு. எவ்வளோ ரூபா செலவு பண்ண போகிறாங்கன்னு தெரில. திட்ட மதிப்பு நாற்பத்தொம்பது லட்சம்னு சொல்கிறாங்க. மக்கள் பணம் நாசமாக போகுது. ஆறுமுகநேரி பேரூராட்சியில் தான் இந்த அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்குது.